திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் இரண்டு. பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போதெப்போதும் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். சீச்சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். அழகான அணிகலன்களை அணிந்த பெண்ணே, அவன் பெருமையை நாம் பேசிய பொழுதுகளின் இரவுகள் நீண்டன. விடியும் வரைக்கும் பேசிக் கழித்திருந்தோம். பகலில் பேசத் தொடங்கினால் இரவு வரை பேசினோம். நிலா உதிக்கும் வரை பேசினோம் பேசினோம். அவன் புகழை இரவு பகல் பாராது பேசினோம். அப்போது ஒளிவடிவான அந்த பரஞ்சோதியைத்தான் நான் நேசிக்கிறேன், அன்பு வைத்திருக்கிறேன் என்பாயே. இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? படுக்கையின் மீது பாசம் வைத்து விட்டாயா? எழுந்து வர முடியாத அளவிற்கு படுத்து உறங்கிக் கொண்டு புரண்டு கொண்டு கிடக்கிறாய். சீச்சி, நீ பேசும் வேடிக்கை பேச்சுகள் போன்றதுதானா அவன் மீது அன்பு கொண்டேன் என்பதும்? என்னோடு அர்த்தமற்றவைகளை பேசி பயனற்ற வார்த்தைகளை பேசி பொழுதை வீணே போக்க இதுவா நேரம்? பொழுது புலரத் தொடங்கிவிட்டது. இருள் விலகி ஒளிமுகம் காட்டத் தொடங்கிவிட்டது. நீயோ இருள் படுக்கையை விட்டு இன்னும் எழவே இல்லை. உனக்கு ஒளி காண விருப்பமில்லையா என்ன? தேவர்களும் வழிபடுவதற்கு அரியவனான இறைவனின் தாமரை மலர் பாதங்கள். ஆஹா, எவ்வளவு அழகான திருவடிகள்! ஆணவத்தை பூமிக்குள் அமிழ்த்தும் திருவடிகள். மன இருளை போக்கி பேரானந்தத்தை அள்ளி அள்ளி வழங்கும் ஆனந்த தாண்டவம் புரியும் திருவடிகள். தன்னை சரண் புகுந்தவர்க்கு துன்பம் போக்கி ஆறுதல் தந்து இன்பம் வழங்கும் திருவடிகள். அப்படி தேவர்களுக்கு அரிதான தன் திருவடியை தன்னை நேசிப்பவர்களுக்கு தருவதற்காக வந்திருக்கிறான். அவனே வந்திருக்கிறான். அவன் ஒளியே வடிவானவன். தில்லை சிற்றம்பலத்துள் நடனமிடுபவன். ஆனந்தன், அமுதன், அழகன், பேரொழி பிழம்பானவன். நான் அவன் மீது அன்பு கொண்டேன். இப்படி படுக்கையை விட்டு இன்னும் எழாமல் உறக்கப் பேயை பிடித்து கொண்டிருக்கும் உனக்கு நான் யார்?